அனைவருக்கும் வணக்கம். நம்ம சின்ன வயசுலேருந்து ரொம்ப ஃபேமஸாக நம்ம வந்து சாப்பிடக்கூடிய ஒரு பொருளில் வந்து பார்த்திங்கன்னா லட்டு. இந்த லட்டு வந்து நமக்கு வந்து எப்படி வந்து இந்த லட்டுங்கிற பேர் முதல்ல நமக்கு கிடச்சிதுன்னா, லட்டுக்கா அப்படிங்கிற வந்து சமஸ்கிருத சொல்லிலேருந்து வந்து இந்த லட்டுங்கிற பேர் வந்துச்சு. லட்டு அப்படின்னு என்னென்ன அர்த்தம்னா சின்ன பந்து. அந்த லட்டு வந்து பந்து போன்ற உருவத்தில் இருக்கிறதால லட்டு லட்டுன்னு நம்ம வந்து அழைக்க ஆரம்பிச்சிட்டோம். ஏன் நான் அந்த லட்டுங்கிற விஷயத்தை இப்போ எடுத்துகிட்டு வந்திருக்கேன்னா, நீங்கள் சமீப காலமாக மீடியாக்களில் பார்த்தீங்கன்னா திருப்பதி லட்டில் வந்து மாட்டோட கொழுப்பு அப்புறம் மீனோட கொழுப்புலாம் கலந்துருக்காங்க அப்படின்னு வந்து ஒரு மிகப்பெரிய சர்ச்சை வந்து எழுந்திருக்கு. இதை கலந்துருக்காங்களா இல்லையான்ற ஆய்வு வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. கலந்துருக்குன்னு சொல்லி தான் வந்து அதிகாரப்பூர்வ குற்றச்சாட்டாக நிறைய பேர் வச்சுட்டு இருக்காங்க. இப்படி ஒரு குற்றச்சாட்டை வச்சதுலேருந்து பலர் வந்து தூக்கம் கெட்டு போய் அலையிறாங்க. பல பல இந்துக்கள் வந்து தூக்கம் கெட்டு போய் அலையிறாங்க. ஐயோ, நானும் அந்த கொழுப்பை சாப்பிட்ருப்பேனா, நானும் அந்த கொழுப்பை சாப்பிட்ருப்பேனா. திருப்பதி போயிட்டு வந்த அனைவரும் வந்து இந்த லட்டை வந்து ஒவ்வொருவரும் வாங்கிட்டு இருப்பாங்க. இதை ஒவ்வொருக்கும் வந்து நான் அந்த மாட்டு கொழுப்பை சாப்பிட்ருப்பேனா, இந்த மீன் எண்ணெய் கொழுப்பை சாப்பிட்ருப்பேனா அப்படின்னு வந்து அவங்களுக்குள்ளரே அது கேள்வியில் எழுப்பிக்கிட்டே இருக்காங்க. தூக்கமே வராது போல நிறைய பேருக்கு. அந்த பட்சத்தில் பார்க்கும்போது தான் தெரியுது, இப்போ நம்ம திருப்பதியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த லட்டு எங்கேந்திரா வந்துச்சு திருப்பதிக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, 1700 காலங்கள்லேயே வந்து பார்த்திங்கன்னா திருப்பதியில் வந்து பிரசாதம் கொடுக்கறது வந்து வழக்கமாகவே வந்து இருந்துக்கிட்டு இருந்திருக்கு. அப்படி தொடர்ச்சியாக இருந்துகிட்டு இருக்கும்போது 1800 காலகட்டங்களில் வந்து புதுசு புதுசான நிகழ்ச்சிகள் வந்து அங்கே வந்து நடைபெறுது. எப்படின்னா, சாமிகளுக்கு வந்து புதுசு புதுசாக திருக்கல்யாணம் பண்ணி வைக்கிறது போன்ற நிகழ்ச்சிகள் தொடர்ச்சியாக ஒவ்வொன்றாக வந்து கொண்டு இருக்கும்போது, அப்போ வந்து பூந்தி வடிவில் தான் வந்து அனைவருக்கும் வந்து இனிப்புகளை வழங்குறாங்க. அதாவது ஒரு கல்யாணத்துக்கு போனால் அங்கெல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா சாமிக்கு வந்து கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டு அங்கே வந்திருக்க மக்களுக்கு வந்து அதை பார்வை இருக்க அனைவருக்கும் வந்து பூந்தியை வந்து பிரசாதமாக வந்து கொடுத்துட்டு இருந்திருக்காங்க. இதை கொடுத்து காலங்காலமாக வந்துட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு காலகட்டங்களில் வந்து தொடர்ச்சியாக வந்து கொடுத்துட்டே இருக்கும் பட்சத்தில் 1940ல் வந்து திருப்பதி திருமலா அப்படின்னு தேவஸ்தானங்கள் வந்து தனித்தனியாக வந்து அது மெட்ராஸ் மாகாணத்திலேருந்து பிரியும் பொழுது திருப்பதி திருமலா தேவஸ்தானம் வந்து மற்றும் அதை சார்ந்திருக்க பகுதியெல்லாம் வந்து மெட்ராஸ் மாகாணத்திலேருந்து தனியாக பிரியுது. அப்படிங்கிற பட்சத்தில் அந்த டைமில் வந்து திருப்பதி லட்டு வந்து வர பக்தர்களுக்கு வந்து கொடுக்கப்பட்டு வந்து மிக பயங்கர ஃபேமஸ் ஆகுது. அதாவது வேர்ல்டு ஃபேமஸ் அப்படின்னு சொல்லலாம் அந்த திருப்பதி லட்டு. அதோட சுவையும் பார்த்திங்கன்னா எப்பயுமே ஒரு நானும் சாப்பிட்ருக்கேன், அதோட சுவை பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லாவே இருக்கும். இந்த பட்சத்தில் தான் இவ்வளோ நாள் நான் சாப்பிட்டதுலேயுமே வந்து மாட்டுக்கொழுப்பு இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருந்திருக்கலாம். அப்படி இருந்தாலும் எனக்கு அந்த குற்ற உணர்வு இல்லை. நம்ம மாட்டுக்கறியை சாப்பிட்ற ஆள், அதனால் வந்து மாட்டு கொழுப்பெல்லாம் சாப்பிட்டதெல்லாம் நமக்கு ஒன்றும் பெருசாக குத்தம் ஏற்படவில்லை.
ஆனால் அந்த திருப்பதி லட்டில் வந்து இவ்வளோ நாள் வெறும் கடலை மாவும் சர்க்கரையும் நெய்யும் மட்டுமே போட்டு சமைச்சிட்டு இருந்தோம், செஞ்சுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் நெய் மட்டும் எதுலேருந்து வருதுன்னு பார்த்தீங்கன்னா, மாட்டோட இப்போ ஆப்வியஸ்லி மாட்டோட பால்லேருந்து வரக்கூடியது தான் நெய். அதை வந்து நேரடியாக எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி அதை வந்து கொடுத்து அதை பயன்படுத்தும் போது அவங்களுக்கு வந்து எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லாமல் இருந்துச்சு. அவங்க என்ன பண்ணுறாங்க, டேஸ்ட்டுக்காக வந்து நேரடியாக மாட்டோட கொழுப்பவே எடுத்து அந்த லட்டில் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க, அதாவது வந்து பயன்படுத்தியிருக்காங்க. இப்படி பயன்படுத்தும் போது அதோட சுவை வந்து அதிகமாக போயிருக்கு. இல்லை, இதை சமாளிக்கிறதுக்கு என்ன பண்ணுது, இந்தியாவில் பார்த்தீங்கன்னா மாட்டோட இறைச்சி வந்து ஏற்றுமதியில் வந்து நம்பர் 1 இடத்துல இருக்கும். அப்படிங்கிற பட்சத்தில் மாட்டோட கொழுப்புகளை வந்து டன் கணக்கில் வந்து இங்கே வந்து இந்த லட்டுகளில் வந்து கலந்துருக்காங்க. இது கடவுளுக்கே விபூதி அடிச்சு விட்ருக்க மாதிரி தான் இருக்குது. எப்படின்னா, ஒரு சில பேருக்கு வந்து அது பிடிக்காம இருக்கலாம், அதோட அவங்களோட தனிப்பட்ட விருப்பம். இது போன்ற செயல்கள் வந்து ஒருத்தவனை ஏமாற்றி வந்து செயல்படுத்துகிற மாரி இல்லை இருக்குது. அவனுக்கு பிடிக்குதோ பிடிக்காம போகுதோ அது வேறு விஷயம். ஆனால் அவனுக்கே தெரியாமல் அவனுடைய நம்பிக்கையில் போயிட்டு அவன் கடவுளுக்கு தெரியுமா என்னன்னு தெரியும். ஃபஸ்ட்டு கடவுளை கூட ஊட்டி விட்டுருந்தாலும் ஊட்டி விட்டுருந்துருப்பாங்க இந்த மக்கள். ஏன்னா அந்த அளவுக்கு அறியாமையில் வந்து இருக்கிறாங்க. லட்டுங்கிற விஷயத்தில் போயிட்டு இவ்வளோ பெரிய தாக்குதல் பண்ணியிருக்காங்க வந்து யாரோ ஒருத்தவங்க தான். ஆனால் வந்து சாதாரண மக்கள் தாக்குதல் பண்ண கிடையாது, அவாக்களே அவாக்களுக்கு வந்து தாக்குதல் பண்ணியிருக்காங்க. அவாக்கள் வந்து அனைவருக்கும் சேர்த்து தாக்குதல் பண்ணி விட்டுருக்காங்க. இதை நம்ம எந்த நிலைமையில எடுத்து பார்க்கணும்னா, நமக்கு வந்து இதுக்கு பெருசாக ஒன்றும் பதில் சொல்கிற அளவுக்கு வந்து கருத்து சொல்கிற அளவுக்கு நமக்குலாம் உரிமை கிடையாது தான். இருந்தாலும் எதுக்காக பேசுகிறோன்னா வச்சுக்கேன், ஒரு இது போன்ற செயல் வந்து ஒருத்தன் நம்பி ஒரு இடத்துல வந்து சாப்பிட்றான். அவன் வந்து அவனுக்கு சாப்பிட விருப்பம் இல்லைனாலும் அதை இந்தா நீனும் தின்னு தொலை அப்படிங்கிற மாதிரி வந்து குவாலிட்டியை வந்து ரொம்ப கம்மி பண்ணி இந்த மாதிரி வந்து பன்றி கொழுப்பு, மாட்டு கொழுப்பு, மீனோட கொழுப்புலேருந்து எடுத்து இந்த சுவை அதிகமாக ஏற்றுறதுக்காக இந்த திருப்பதி லட்டை வந்து வாங்கியிருக்காங்க. இது வந்து பயங்கரமான விமர்சனங்கள் நடந்துக்கிட்டே இருக்குது. இதற்கான நடவடிக்கைகள் என்னவா இருக்கும் அப்படிங்கிறதுல வந்து ஒரு கேள்விக்குறி இருந்துகிட்ருக்கு. இதுக்கு வந்து திருப்பதி தேவஸ்தானம் போர்டு தான் வந்து பதில் சொல்ல போகுது.